Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிருக்குன்னு. இந்த கத்திரிக்காய்களெல்லாம் நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். அதுக்கு உதவிக்கு என்னோடய மகள் வந்திருக்காங்க. பாருங்கள், அறுவடைனா மட்டும் ரொம்ப ஆசையாக வந்துடுவாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே நம்ம பிள்ளைங்களுக்கு இப்போவே வந்து மாடி தோட்டத்தில் இந்த செடிகள் வளர்ப்பு மேலே ஆர்வம் வர வைக்கணும். அது ரொம்ப நல்லது. இருக்கிற கொஞ்சம் இடம்னாலும் சரி, இயற்கையான முறையில் நம்மளால் என்ன முடிஞ்சதோ அதை நம்ம விளைவிச்சு நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த ஆர்வம் வந்து சின்ன பிள்ளையிலே வந்துருச்சுன்னா அவங்களும் வளர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து நல்ல பழக்கமும் கூட. பாருங்கள், இந்த செடியில் நான் கொஞ்சம் கத்திரிக்காய்களை விட்டுட்டேன். ஏன்னா செடிகள்லேயும் கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்கட்டும்னு ரொம்ப பிஞ்செல்லாம் பறிக்க வேண்டான்னு நான் விட்டுட்டேன். நம்ம மாடிக்கு வரும்போது கொஞ்சம் காய்கள் வந்து செடியிலையும் இருந்தால் தானே நம்மளுக்கு மனசுக்கு நல்லாயிருக்கும். அதனால தாங்க எல்லாம் பறிக்காமல் ஒரு சிலதை நான் விட்டுட்டு பறிக்கிறேன். பாருங்கள், அறுவடை செம்மையாக அசத்தலாக போயிட்டுருக்கு. என்னங்க கத்திரிக்காய் செடியில் இலையெல்லாம் வாடி போயிருக்கே, ரொம்ப வாடினாப்பில் இருக்கே செடியெல்லாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா ரொம்ப காற்று இங்கே வந்து மாடியில் ரொம்ப காற்று அடிக்கிறதுனால செடியில் காய்களும் இருக்கா, வெயிட்டில் வந்து காற்றுல வந்து ரொம்ப அப்படியும் இப்படியுமா ஆடுறதுல இலையெல்லாம் ஒரு மாதிரி வாடி தொங்குது, வதங்கி தொங்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க. தண்ணி ஊற்றி விட்டோன்னா காலையில் பார்க்கும்போது அப்படி ஃப்ரெஷ்ஷாக செழிப்பாக ஆயிடுவாங்க. கத்திரிக்காய் செடிக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்தேன், எப்படி வந்து என்ன முறையில் வளர்த்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் இதுக்கு முந்தின பதிவில் போட்டிருக்கேன். கட்டாயம் பாருங்கள் அந்த வீடியோவையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நீங்கள் பூச்சி மருந்து, அதாவது செடிகளில் சில நேரம் பூச்சி தொந்தரவு வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். அவங்களுக்கு ஒரே பதில் தான், வேப்பெண்ணெய் கரைசல் நீங்கள் தெளித்து பாருங்கள். அது கிடைக்கலன்னா வேப்ப இலையை நல்லா அரைச்சி 2 நாள் ஊற வச்சு அதை தெளித்து பாருங்கள். அப்படியே பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் பறிச்சாச்சுன்னு. பவுலே நிரம்ப போகுது. பெரிய பாத்திரம் தான், அதுவே நிரம்ப போகுது பாருங்கள். சரி, இன்னும் கூட கத்திரிக்காய்கள் இருக்குது, அதெல்லாம் பிஞ்சு செடியிலே விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், ஒரே தனிக்கேனில் வந்து இவ்வளோ செடி வச்சுருக்கீங்களேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது நம்ம வந்து மொதல் விதை போடுறது வந்து ஒரே ஒரு தண்ணி கேனில் போட்டது. அதில் வந்து நல்ல செடிகளை எடுத்து எடுத்து ஃபஸ்ட் வெவ்வேறு தண்ணி கேனில் நான் வந்து வச்சு வளர்த்தேன். அதனால தான் எனக்கு அதில் நல்ல ஈல்டு கிடச்சிருக்கு. அதே நேரம் எனக்கு வந்து அந்த செடிகளையும் எனக்கு வேஸ்ட் பண்ண மனசு வரல. சிலர் வந்து வீட்டுக்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு நான் வந்து செடி நாத்தாவே தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துருக்கேன்.
அதனால் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுனால அந்த தண்ணி கேனில் கொஞ்சம் நிறைய செடி இருந்த மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து ஒரு தண்ணி கேனுக்கு ஒரு செடியெல்லாம் வச்சு வளர்த்திங்கன்னா நிறைய ஈல்டு கிடைக்கும். நல்லா ஈல்டு பார்க்கலாங்க. இதை வந்து இதெல்லாம் ஒரு சிலது நான் பழத்துக்கு விட்டுருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு அந்த ரகம் வேணும் இல்லையா, அதனால் அப்படி நான் விட்டுருக்கேன். பாருங்கள், பாத்திரமே நிரம்பி போச்சு. நல்ல அறுவடை கிடச்சிருக்கு. மனசுக்கே சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, காய்களும் நல்லா பெருசாக நல்லா இருக்கு இல்லையா? இங்கே பாருங்கள், இங்கேயும் கூட இருக்குது. கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும், மன நிறைவாக இருக்குங்க. நம்ம வீட்டில் சமைக்கிறது வந்து, நம்ம வீட்டில் அறுவடை பண்ணி சமைக்கிறது வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு அவசரத்துக்கு வந்தோமா, மாடியில் இருந்து தேவையான காய்கறிகளை பறித்தோமா, ஏதாவது சமைச்சோமான்னு இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லையா? நம்மளால் எல்லா காய்கறிகளையும் உற்பத்தி பண்ண முடியாதுங்க. அட்லீஸ்ட் இருக்கிற இடத்துல நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து வளர்த்துக்கலாம். அது வந்து மனசுக்கு ஒரு மனநிறைவை தருங்க. பாருங்கள், இப்போ கடையில் வாங்குகிற காய்கறின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் பூச்சி மருந்துகளோ இல்லை கெமிக்கல்ஸ் ஏதாவது தெளிக்காமல் நம்மளுக்கு வந்து கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான் பார்த்தீங்களா? ஆனால் நம்ம வீட்டில் வந்து வளர்க்குற செடியில் எப்படி நம்ம வளர்க்குறோம், என்ன உரம் போடுறோம் எல்லாமே நமக்கு தெரியும். அதனால் ஆர்வமாக நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் செடிகள்னாலும் நம்ம வளர்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் ஒரு வகையில் மட்டுமே எவ்வளோ கத்திரிக்காய்கள் கிடச்சிருக்கு பாருங்கள். கத்திரிக்காயில் மட்டுமே இவ்வளோ அறுவடை எடுக்க முடியுதுன்னும் போது பச்சை மிளகா, தக்காளி, நம்மக்கிட்ட இருக்க இன்னும் காய்கறிகள்லாம் பறிச்சோன்னா எவ்வளோ ஈல்டு எடுக்கலாம்னு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thank you.